ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாமா, என்னிடம் வந்து அமர்ந்து என்னிடம் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசு. எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு யோசனையோடு இருக்கிறாய். யோசனைகளோடு இருக்காது. நிறைய நிறைய நல்லதுகள் நடக்கும் நேரத்தில் எதையும் எப்பொழுதும் நினைத்து வருந்தக்கூடாது. நான் என்றும் துணையாக இருக்கிறேன். நீ எப்பொழுதும் என் பிள்ளையாக இரு. என்னுடைய பிள்ளைக்கு நலம், வளம், ஐஸ்வர்யம் என்று ஒவ்வொன்றையும் கொடுக்க நான் தயாராகவே இருக்கிறேன். இந்த வாராகிக்கு தன்னுடைய பிள்ளைகள் என்றால் ரொம்ப இஷ்டம். இது ஏற்கனவே உனக்கு தெரிந்ததுதான். இந்த வாராகி ஒரு நபரை சேர்த்து கொள்கிறார் என்றால் அந்த நபர் மிக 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 அதிர்ஷ்டசாலி என்று. உன்னுடைய வாழ்க்கையில் நீ அதிர்ஷ்டசாலிதானே. இந்த வாராகி உன்னை எப்பொழுதும் எப்படி வைத்திருக்கிறேன்? திருப்தியாக வைத்திருக்கிறேன். நலமாக, வளமாக, ஐஸ்வர்யமாக வைத்திருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். என்னுடைய அழகான பிள்ளையை வாழ்க்கையில் சுபத்துவம் நிச்சயமாக உண்டாகும். லாபகரமான விஷயங்கள் உனக்காக கிடைக்கும். எதிர்காலத்தை பற்றிய ஒரு யோசனைகள் கூட, எனக்கு இப்படி இருக்கே அப்படி இருக்கே, இது மாறுமா அது மாறுமா என்ற ஒரு யோசனைகள் கூட உனக்கு வேண்டாம். எல்லா யோசனைகளும் அற்புதமானதாக அமையும். நீ இன்று சில விஷயத்தை பற்றி யோசித்து முடிவெடுக்கிறாய். ஆனால் நான் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்கனவே அனைத்து விஷயத்தையும் முடிவெடுத்து விட்டேன். இதற்கு பிறகா உன்னுடைய வாழ்க்கையில் இது நடக்கும் அது நடக்கும் என்று போட்டு குழப்பிக்கொள்வது? எல்லா விஷயத்திலேயும் உன்னை நான் சரி செய்வேன். எல்லா விஷயத்திலேயும் உன்னை நான் அழகான பிள்ளையாக மாற்றுவேன். நீ யோசித்து யோசித்து ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து யோசித்து செய்ய செய்ய உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் திருப்தியாகவே இருக்கும். யோசித்து பார், ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து பார். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நான் உன்னை நான் முன்னேறி இருக்கிறேன் என்று கண்டிப்பாக நீ நினைக்கிறாயோ இல்லையோ, இனி வரும் காலமும் சரி, இனி வரும் அனைத்து விதமான விஷயத்திலும் சரி, உன்னை நான் முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்வேன். காலம் மொத்தமும் உனக்கானது, நேரம் மொத்தமும் உன்னுடைய பக்கமே வந்துவிட்டது. இதற்கு பிறகு எனக்கு இது நடக்குது அது நடக்குது என்று நீ புலம்ப வேண்டிய அவசியங்களே அல்ல. திருப்திகள் என்பது அமையட்டும். வாழ்க்கையில் ஐஸ்வர்யங்கள் என்பது உனக்காக கிடைக்கட்டும். தொடர்ந்து ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் ஒவ்வொரு நொடியிலேயும் அற்புதங்களும் அதிசயங்களும் அமையட்டும். உன்னுடைய அத்தனை விதமான குழப்பங்களும் இனி வரும் நாளில் மொத்தமும் இல்லாமல் உனக்கு நிம்மதி என்பது உனக்கு கிடைக்கட்டும் என்று ஆசீர்வாதம் நான் செய்கிறேன். அலட்சியங்கள் என்னிடம் இல்லை, அதனால் உன்னை நான் காப்பாற்றி விடுவேன். இந்த வாராகியானவள் எவ்வளவுக்கு எவ்வளவு உதவி செய்கிறேன் என்பதை இனி வரும் காலத்தில் நீ பார்ப்பாய். இதற்கு முன்பு நான் உன்னை கண்டு கொள்ளவில்லை என்று நினைத்தேன். ஆனால் இனி வரும் காலத்தில் எந்த அளவுக்கு உனக்கு நான் ஒரு நல்ல தாயாகவும் உனக்கு அனைத்து விஷயத்தையும் பெற்று கொடுக்கும் ஒரு உண்மையான ஒரு தோழியாகவும் இருக்கிறேன் என்பதை இனி வரும் காலத்தில் நீ காண்பாய். அதில் எந்த விதமான சந்தேகமோ எந்த விதமான குழப்பமோ இல்லை. எல்லாம் உனக்கு தேவைகளாகவே இருக்கும். உன்னுடைய தேவைகளுக்கு எல்லாமும் ஏற்றதாகவே அமையும். உன்னுடைய வாழ்க்கையில் இனி வரும் காலத்தில் அனைத்தும் சிறப்பானதாக இருக்கும். நிறைய நிறைய துரோகத்தையும் நிறைய நிறைய விதமான காயமான விஷயங்களையும் பார்த்த உன்னுடைய வாழ்க்கையில் இனி வரும் மொத்தமும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான கவலைகளையும் நீங்கி சந்தோஷம் என்ற ஒன்றை கூடிய சீக்கிரமாகவே தருவேன். நம்பினால் அனைத்தும் நல்லதே. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான பொறுப்புகளும் என்னிடம் உள்ளது. கண்டிப்பாக இந்த வாராகி உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் செய்ய முடியுமோ, ஒரு தாயாக நின்று உனக்கு என்னென்ன விதமான சுபத்துவமான விஷயங்கள் அனைத்தையும் செய்ய முடியுமோ அனைத்து விதமான சுபத்துவத்தையும் உன் கையில் வந்து தந்து விடுவேன். அதனால் எதையும் நினைத்து கவலை கொள்ள வேண்டாம். எல்லாம் நலம் வளம் எல்லாம் ஐஸ்வர்யங்களே. இனி வரும் நாளில் வெற்றிகளை மட்டுமே காண இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் தோல்விகளை நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியம் அல்ல. நீ உன்னுடைய வாழ்க்கையில் இனி வெற்றியை காண்பாய். நிறைய நிறைய சுவாரஸ்யத்தை காண்பாய். நிறைய நிறைய அற்புதமான தருணங்களை காண்பாய். இனிதான் வாழ்க்கையில் அனைத்துமே லாபமாக நடக்க இருக்கிறது. லாபத்திற்கு எந்த விதமான குறைகளும் எந்த விதமான விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டாம். இனிமேல் வரும் விஷயங்கள் அனைத்தும் திருப்தியானதாக மட்டுமே நடக்கும். உன்னுடைய வாழ்வில் சுபிக்ஷம் என்ற ஒன்று இல்லையோ என்று நினைத்த காலம் போய் சுபிக்ஷமான எதிர்காலங்கள் அனைத்தும் வரும் நேரம் வந்துவிட்டது.
சுபத்துவமும் நலமும் லாபமும் இந்த வாராகியாலே உனக்கு கிடைக்கும். என்னால் உனக்கு அத்தனை விதமான நல்ல நல்ல விஷயங்களும் கிடைக்குமே தவிர எந்த ஒரு நிமிஷத்திலேயும் உன்னுடைய வாழ்க்கையில் தோல்விகள் என்பது வராமல் நானே பார்த்து கொள்வேன். சீரும் சிறப்பும் அழகும் எல்லா காலமும் உனக்குள் நான் இருந்து உன்னை எல்லா விதத்திலும் அற்புதமாகவே அழைத்து சென்று உன்னை அற்புதமாகவே வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் கொண்டு வந்து ஒரு பெரிய வசதியான வாழ்க்கையை கொடுப்பேன். இந்த வாராகி. வாராகிக்கு அனைத்தும் தெரியும், வாராகிக்கு எல்லாமும் புரியும். வாராகிக்கு தேவை என்ன, அதாவது என்னுடைய பிள்ளைக்கு என்னென்ன தேவை என்பது தெரியும். அதனால் எதையும் நினைத்து கவலை கொள்ளாமல் எல்லா நிமிஷத்திலேயும் லாபங்களும் எல்லா நிமிஷத்திலேயும் ஐஸ்வர்யங்களும் வரும் என்பதையே நம்பு. உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் ஒவ்வொரு நாளிலேயும் உனக்காக நான் துணை இருப்பேன். எந்த ஒரு நேரத்திலேயும் உன்னை நான் கண்கலங்கவோ இல்லை பயத்திலேயோ உன்னை வாழ வைக்க விட மாட்டேன். சந்தோஷமாக இரு, சிறப்பாக இரு. நாள் மொத்தமும் உனக்கான இனிப்பான நாளாக மட்டுமே அமையும். ஒரு நேரமும் ஒரு காலமும் துரோகங்கள் இல்லை. உன் வாழ்க்கையை வெற்றி கொடுப்பதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். உன்னை கண்ணும் கருத்துமாக வாழ வைக்க. கஷ்டங்கள் மற்றும் மற்ற உறவுகளை பற்றிய பயங்களை எல்லாம் விட்டுவிட்டு சந்தோஷமாக இரு. எல்லாம் நலமாகவே இருக்கும், எல்லாம் திருப்திகரமாகவே இருக்கும். இந்த வாராகி எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். ஜெய் வாராகி.